Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, ஜூலை 8 அன்னைக்கு நடந்த அந்த வீடியோ மட்டும் உங்களுக்கு தனியாக ஒரு ஹிஸ்ட்ரியே சொல்கிறோன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வேறு எங்கேயும் போகல, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அப்போ நடந்த சம்பவம் தான் இது. வாங்க பார்க்கலாம் அந்த சம்பவம் என்னன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி போகும்போதே பார்த்தீங்கன்னா என் மொபைல் ஃபோனை நான் வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அங்கே போய் நான் ஹேண்ட்பேக்கை பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, பையில் பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இங்கடா ஃபோனை மிஸ் பண்ணிட்டேன். எனக்குன்னா மாறி மாறி ஃபோன் அடிச்சுட்ருக்கோம், எங்கேயாச்சும் வர வழியில் எங்கேயாச்சும் மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேனான்னு சொல்லிட்டு கடைசியில் வீட்டில் தான் இருக்குன்னு சொல்லி தெரிய வந்துடுச்சு. அதிலே ரொம்ப சந்தோஷம். கையில் தான் வந்து நான் பை வச்சுருந்தேன். எப்போவுமே போகும்போது நெய் கொண்டு போயிடுவோம், விளக்கு, கனி இதெல்லாம் வந்து கடையில் போய் வாங்கிட்டு போய்க்குவோம். அன்றைக்கி இது பண்ணும்போது பாப்பாவுக்குன்னா ரொம்ப ஹாப்பி, ஐயா கூப்பிட்டு போகிறாங்க வெளியேன்னு சொல்லிட்டு. அதாவது திண்ணூறு எடுக்காமையே புள்ள ரொம்ப நேரமாக நெத்தியில் வச்சுட்டு இருந்தா. இந்த கோயில் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையப்பன் பாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ செல்வநாயகி அம்மன் கோயில். அந்த இதுதான் வந்து எங்களோட குலதெய்வ கோயில். அங்கே தான் போயிருந்தோம். மோஸ்ட்லி வந்து ஃப்ரைடே போவோம், அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை இடையில, அதாவது நம்மளோட ஃபீஸபிலிட்டிஸ் பொறுத்து. அதாவது பாப்பா கூட கற்பு பார்த்தீங்களா, அட்னஸ் நானும் போடுவேன்னு சொல்லி வந்துட்டா. தீபம் அந்த கற்பூரம் இது பற்ற வச்சுட்டுன்னு அவள் கை வைக்க பார்த்து எங்களுக்கு தான் பயமாக இருந்துச்சு. அம்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக தான் அவள் தொட்டு தொட்டு கும்பிட்டு இருந்தா. வெளியே இருக்கக்கூடிய சாமிகளெல்லாம் ஒவ்வொரு இதாக கும்பிட்டுட்டு முன்னாடி கொடிமரம் இருந்துச்சு, அங்கேயும் சாமி கும்பிட்டு முன்னாடி வந்து சாமி ஒரு தூணில் வந்து சாமியோட இதை முழு சிலை வந்து இது பண்ணியிருந்தாங்க, வடிச்சிருந்தாங்க. அதையும் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் சுற்றியும் வந்து ஒரு பக்கம் வந்து திரிசூலம் அந்த இது பண்ணியிருப்பாங்க. அப்புறம் விநாயகர் ஒரு பக்கம், அதுக்கப்புறமா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிங்கம், இது சாமியோட ஸ்ரீ செல்வநாயகி அம்மனோட வாகனமான சிம்ம வாகனத்தோட உருவமும் அங்கே பதிச்சிருந்தாங்க. அப்போ முன்னாடி இது என்ட்ரன்ஸ், இது என்னையும் மட்டும் தனியாக விட்டுட்டு என்ன பாப்பாவும் அவரும் வந்து முன்னாடி போயிட்டாங்க. முன்னாடி நடந்து வந்துட்டு இங்கே வா வான்னு சொல்லி பாப்பா தான் அப்போ எனக்கு கூப்பிட்டு இருந்தா. அவங்க அப்பா கூட வா அம்மா வரும் சாமி வான்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலி இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்கே இது பண்ணியிருக்காங்க. ரொம்பவே ஆக்ரோஷமாக இருந்த சாமி வந்து இங்கே வந்து சைவ வடிவத்தில் வந்து சாமி கும்பிட்றாங்க. இதே ஒரிஜினலாக இந்த ஆக்ரோஷமாக இருந்த மூலவர் சாமி பார்த்தீங்கன்னா கொண்டம் பலி இது அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு, ஆடு பலி அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. பட் இங்கே வந்து சைவ கோலத்தில் தான் வந்து சாமி கும்பிட்றாங்க. இடையில வந்து கும்பாபிஷேகம் நடந்தப்போ அடிகளார் ஒருத்தர் வந்திருந்தப்போ சொல்லியிருந்தார், சாமியே உக்கிரமாகவே இருக்கீங்க, தனிச்ச சாமியே ஒரு அம்மனுங்கிறத வந்து அம்மா மாதிரி எல்லாத்தையும் பொறுத்து போகிற அம்மனாக தானே இருப்பாங்க. ஸோ அம்மன் வந்து அமைதியான கோலத்துலேயே இங்கே இருக்கட்டும்னு சொல்லியிருந்தாங்க. அப்பத்துலேருந்து தான் இங்கே வந்து ரொம்பவே சைவ கோலத்தில் வந்து வழிபட்டுட்ருக்கோம். இந்த கோயில் வந்து முதல்ல என் ஹஸ்பண்ட் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, அவங்க சின்ன பசங்களாக இருக்கையில் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்னதாக மூலவர் மட்டுமே இருந்து சின்ன இது மட்டுமே அம்மன் மட்டுமே இருந்து சின்ன கோயிலாக இருந்திருக்கு. வருடங்கள் போக போக சாமியோட இது வந்து கோயில் வந்து ஒவ்வொருத்தரோட வேண்டுதலை பொறுத்து ஒவ்வொரு இது வந்து பெருசு பண்ணியிருக்காங்க. அந்த இதில் தான் வந்து சாமியோடது முழு இது வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. கோயில் வந்து முழுமை அடைஞ்சிருக்கு. இன்னுமே வந்து வேண்டுதல் இருக்குன்னா பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது வந்து நன்கொடையாகவோ இல்லை என்னாச்சும் பிரதிஷ்டை பண்ணும்போது அந்த பொருளாவோ அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கு. பாப்பா கூப்பிட்டு போனால் ஒரே சந்தோஷம். சுற்றியும் வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து விநாயகரை கும்பிட்டுட்டு சைடில் வந்து சுற்றி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்குள்ளே பாப்பா நம்ம கும்பிட்டு இப்படி திரும்பி பார்க்கும்போது அங்கே மெயினான இதுக்கு போயிடுறா. விநாயகரையும் வழிபட்டுட்டு சைடில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன், லட்சுமி, சரஸ்வதி இந்த 3 சாமி இருப்பாங்க. அவங்கள சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு எப்பவுமே இந்த கோயிலை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுக்கு வந்து ஒரே மாதிரி வஸ்திர சாஸ்திரம் வந்து ஐதீகம். இங்கே வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே லக்ஷ்மி தேவியாரை வணங்கும் போது பச்சை கலரில் இருக்குது இல்லைங்களா, இதே இதுதான் நீங்கள் துர்க்கை அம்மனுக்கு போய் பிரதிஷ்டை பண்ணும்போதும் சரி, அதே மாதிரி சைடில் இருக்கக்கூடிய சரஸ்வதியும் சரி, 3 கலருமே வந்து 3 வஸ்திரமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அம்மனோட வஸ்திரம் பார்த்தீங்கன்னா அந்த கலருக்கு ஓரளவுக்கு ஆப்டாக இருக்க மாதிரி தான் நான் நோட்டீஸ் பண்ண வரைக்குமே. நான் கேட்ட வரைக்கும் ஹஸ்பண்ட்டு கேட்கும்போது எப்பவுமே இங்கே இப்படி சாத்துறது தான் வழக்கம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு சைடில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனையும் கும்பிட்டுட்டு சைடில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி சாமி இருந்தாங்க. அவங்களையும் சாமி கும்பிட்டுட்டு சைடில் இருக்கக்கூடிய வாகனங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு இருந்துச்சு. கோயிலுக்கு வந்து ஆலயமணின்னு ஒன்று இருக்குது. அதுவும் வந்து வேண்டுதல் இது சிறப்பாக தான் ஒருத்தவங்க சாத்தியிருந்தாங்க. அந்த கோயில் மணிக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா சாமியோட ஒவ்வொரு வாகனங்களும் வந்து வச்சுருப்பாங்க. இந்த வாகனங்களோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்களும் வந்து ஒவ்வொரு மாதம் அமாவாசை அன்னைக்கு, பௌர்ணமி அன்னைக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாகனத்தில் வந்து சாமி வந்து வெளியே சுற்றி வரும். அது ஒரு ஐதீகம் இருக்குது. சித்திரை மாதம் இந்த ஊர்க்காரங்க, வைகாசி மாதம் இந்த ஊர்க்காரங்க, ஐப்பசி மாதம் இந்த ஊர்க்காரங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் சரி ஒவ்வொரு அமாவாசைக்கும் சாமி ஒவ்வொரு வாகனத்தில் வந்து சுற்றி வருவாங்க. இதோட வீடியோ வந்து ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அதோட லிங்க்கும் உங்களுக்கு வந்து ஐகார்டில் கொடுக்குறேன், இல்லை எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். இல்லை நம்மளோட சேனல்லே போய் பார்த்தீங்கன்னா டெம்பிளுங்கிற பிளேலிஸ்ட்லேயே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலோட ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட சேனல் பேஜுக்கு போகும். இல்லை ஹோம், வீடியோ, ஷார்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதில் பிளேலிஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா டெம்பிளுங்கிற பிளேலிஸ்ட்டுக்கு கீழே நம்மளோட இந்த வீடியோஸ் எல்லாம் இருக்கும். ஆடி அமாவாசை, சித்திரை அமாவாசை, ஆடிப்பூரம் இந்த இதுக்கெல்லாம் நடந்த ஃபங்க்ஷன் எல்லாமே வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம செல்வநாயகி அம்மன் கோயிலில் நடந்த கும்பாபிஷேகத்தோட வீடியோ கூட லாங் வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். 2015 அன்றைக்கி நடந்த அந்த மகா கும்பாபிஷேகமும் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுவும் நீங்கள் பார்க்கலாம். சுற்றியும் நாங்கள் சாமி கும்பிட்டக்கப்புறமா சைடில் வந்து சரஸ்வதி இருந்தாங்க. அவங்களையும் கும்பிட்டுட்டு பாப்பா வந்துட்டு பின்னாடி வந்து கை தட்டிட்டு பக்கத்தில் அந்த கற்பூர டப்பா கொடுத்தோன்னா அவளுக்கு அந்த டேப் பண்ணுறது ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. அது இது பண்ணிவிட்டு ராஜகோபுரத்தையும் அதாவது கோபுரத்தை வழிபாடையும் பண்ணிட்டு சைடில் வந்து முருகர் விக்கிரகம் இருக்க அவங்களே சாமி கும்பிட்டு வள்ளி தெய்வானையோடு இருக்கார். சாமி கும்பிட்டு உள்ளே மெயின் சாமி தீபம் ஏற்றிட்டு உள்ளே போய் மெயின் சாமி கும்பிட்டு வரும்போது நம்ம கொடுத்த கனி திருநூறு இது பாக்கெட்டு ப்ளஸ் பூ ரெண்டும் கொடுத்தாங்க. அதுவும் வாங்கிட்டு இது பண்ணுச்சு. பாப்பாவுக்கு வந்து ரொம்ப இது ஹாப்பி. ஆனால் அவங்க அப்பா வந்துட்டு சாமி வேலைக்கு போகணுண்டா, ஏன்னா அன்றைக்கி எங்களை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வேலைக்கு போகிறதா இருந்துச்சு. காலையில் சீக்கிரம் போயிட்டுனங்காட்டி டக்கு டக்குன்னு சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் என்னதான் இது பண்ணட்டும் அவங்க அப்பா கூட தான் சுற்றிட்டு இருப்பாளுங்களாச்சே. அவங்க அப்பா கையை பிடிச்சிட்டே இது பண்ணா, அவங்க அப்பா கையை பிடிச்சிட்டு கோயிலை சுற்றி வர்றது, ஓடி வர்றது, ஆடி வர்றதுன்னு சொல்லிட்டு நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. சரி கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் திரும்பி அம்மா அப்படின்னா, இவ்வளோ நேரம் உங்களுக்கு மேடத்துக்கு அம்மா கண்ணு தெரியலைங்களா அப்படின்னோடனே, ஆ வா அப்படின்னு சொல்லிட்டே போயிட்டா பாப்பா. சரி தங்கம் அம்மா விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னோன்னா, அம்மா வா அப்படி திரும்பி கூட சொல்ல கிடையாது. அவ்வளோ அப்பா மேலே அவளுக்கு க்ரேஸு. சரின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. அவங்க அப்பா கையை கூட விட்டுட்டு என்னடா புள்ள குனிஞ்சே போதும்னு சொல்லி பார்த்தேன், நிழலை பார்த்துட்டே போயிட்டு இருந்திருக்கா. அதுக்கப்புறம் தங்கம் அப்பா உன்னை விட்டுட்டு போகிறாரு அப்படின்னோன்னா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க அப்பாட்டையே போயிட்டா. அதுக்கப்புறம் நாங்கள் போனது பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து புத்து கோயில் ஒன்று இருக்கும். அங்கே சாமி கும்பிட்டு கிளம்புனோம். அங்கே அந்த புத்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசில் பார்த்திங்கன்னா என்னோடய இடுப்பு அளவுக்கு கூட ஆல்மோஸ்ட் இருந்துச்சு. நான் நின்று சாமி கும்பிடும்போது ஆல்மோஸ்ட் என்னோடய இடுப்பு அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது மஞ்சள் அதெல்லாம் போட போட என்னென்னு தெரியல, ஆல்மோஸ்ட் இப்போ ரொம்பவே சின்னதாக தான் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் எனக்கு மேரேஜ் ஆகி 5.5 இயர்ஸ் ஆகுது. இப்போவும் பார்க்கும்போது நான் ஃபஸ்ட் டைம் வந்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுவேன் ஒவ்வொரு தடவையும் கோயிலுக்கு போகும்போது. ஆனால் ஹைலைட்டே என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஒவ்வொரு தடவை போகும்போதும் சரி
அந்த அம்மனை வந்து நான் புதுசாக பார்க்குற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவேன். அது போக சைடில் பார்த்தீங்கன்னா 2 குதிரையோட ஸ்டாச்சுவும் இருக்குது. இதில் என்ன கேட்டிங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில், கன்னிமார் சாமி, ஒரு மாரியம்மன் சாமி அந்த இதுவும் விக்கிரகம் இருக்குது. அது நம்மளோட லாங் வீடியோவில் அந்த அமாவாசை வலம் வரக்கூடிய அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். இப்போ மோஸ்ட்லி டைம் ஆச்சு இங்கே முன்னாடி மட்டும் சாமி கும்பிட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். அது போக இங்கே வந்து எங்களுக்கு கொஞ்சம் ப்ளே ஏரியாவும் இருக்குது. நீங்கள் பின்னால் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஊஞ்சல், அப்புறம் இந்த பார் ஏறுறது, சர்க்கஸ் மாதிரி சறுக்கி வர்றது, சறுக்கு மரம் இதெல்லாமே இருக்கும். ரொம்ப இதாக இருக்குது, டைம் இருக்குது அப்படின்னா ஓகே. ரொம்ப ஹெக்டிக்காக டைம், ரொம்ப ஷார்ட் ஆஃப் டைம் இருக்குன்னா முன்னாடி சாமி கும்பிட்டு ஒரு 2 மினிட்ஸ் ப்ரே பண்ணிவிட்டு கிளம்பிக்குவோம். அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா ஒர்க்குக்கு போகணும், சரி செவ்வாய்க்கிழமை இவ்வளோ தூரம் வந்துட்டு சரி சாமி கும்பிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். எதுவும் பிளான் பண்ணால் டக்குன்னு நமக்கு நடக்காது, திடீர்னு பண்ணால் தான் நடக்கும் இல்லைங்களா? அதான் நான் சொன்ன புத்து சாமி. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே உட்காந்து சைடில் உட்காந்து ஒரு பிக் எடுத்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். Thanks for வாட்சிங்.